உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வின் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அங்கேருந்து உங்களுக்கு யோக பலனை கொடுக்க போகிறாரு அப்படின்றத அந்த வீடியோவில் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த குரு பயிற்சியில் என்னைக்கு உங்களுக்கு பணம் வரும், எந்த நட்சத்திரம் உங்கள் கேலண்டரில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த நட்சத்திர நாட்கள்லாம் பணம் வரக்கூடிய நாட்களை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்த மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியை பற்றி பெருசாக பேசுகிறோம். ஏன் அப்படின்னா இந்த குரு ஒரு ஒரு வருஷமும் மாறும் பொழுது உங்களுக்கான ஒரு சுப பலனை கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் ஒரு இயற்கையான ஒரு சுப கிரகம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு பணம் வரணும், ஒரு பொருள் வரணும், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த guru peyarchi ஆக முடிய ஆகும்பொழுது தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிறைய மனிதர்களுக்கு மாற்றங்கள் வருது. அதே போல் சுப நிகழ்ச்சிகள், ஒரு கல்யாணம் ஆகணும், அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்கணும், இது மாதிரி உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கான காரக கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி விமரிசையாக சொல்கிறோம். இந்த குரு பகவான் மேஷ ராசிக்கு ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போக போகிறார். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அடுத்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா பண மழையாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம்.
தனக்காரகனான குருவே அந்த இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதான் ரொம்ப விசேஷமான பயிற்சி மேஷ ராசி என்பவர்களுக்கு. அப்போ இது வரைக்கும் ஏற்பட்ட மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், அதுவும் இல்லாமல் நிறைய அவமானங்கள், அதே போல் நிறைய கடன் பிரச்சனைகள், தொழிலில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நான் நிறைய இழந்துட்டேன், இழந்தது தான் மிச்சம், எதுவும் சம்பாதிக்க முடியல, ஒரு அஞ்சு வருஷமாக மூணு வருஷமாக நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். முதல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகள் என்ன வரும்னா உங்களுக்கு பணமாக மாறும், பொருளாக மாறும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முதல்ல குறையும். அப்போ மேஷராசி என்பவர்கள் அடுத்த வருஷம் தைரியமாக என்ன பண்ண போகிறீங்க, நிறைய விஷயங்கள் செய்ய போகிறீங்க. என்ன கடன் இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் சமாளிக்க முடியுன்ற ஒரு தைரியம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து கண்டிப்பாக வரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால் மேஷராசி என்பவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய அடுத்த வருடம் நல்லா பயன்படுத்திங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நிறைய தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், வாய்ப்புகள் தேடி வரும், கடனுடைய அளவு குறையும். இல்லை சார் நான் ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கேன், வெளில வர வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சா கூட உங்களுக்கு வராத பணம் இந்த வருஷம் வரக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு கேன்சல் தான் ஆயிருக்கு, ரிஜெக்ட் தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் அந்த பணம்லாம் வரும். நீங்கள் யாருக்கிட்ட பணம் கேட்டாலும் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. ஏன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா பணம் தான் சார், பணம் தான் தான் தொழில் பண்ண முடியும், நான் எங்கே போகிறது பணத்துக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் அடுத்த வருஷம் கஷ்டமே பட மாட்டீங்க, நிறைய பணம் வரப்போகுது. அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கீங்க. காரணம் என்ன, நாலு பேர் செய்கிற வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன் சார், அப்படி செஞ்சோம் நான் வேகமாக செய்யக்கூடிய ஆள், எல்லாம் செஞ்சு நான் எல்லாம் பண்ணால் கூட கடைசியில் எனக்கு கெட்ட பேர் வந்து முடிஞ்சுது, நான் ரொம்ப வந்து வருத்தப்படுறேன், நான் ஒரு என் கம்பெனிலேயே நல்லா வேலை செய்யக்கூடிய ஆள் நான் தான், தகுதியான ஆள் தான், ஆனால் என்னை விட கீழே இருக்கவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் வந்துருச்சு, அவங்களுக்குலாம் இன்க்ரிமெண்ட் போட்டாங்க, எனக்கெலாம் போடலை, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு வேலை மாற்றம் ட்ரை பண்ணால் கூட கிடைக்கலன்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசி என்பர்கள் இந்த வருஷம் உங்களுக்கான ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அப்படியே அதே வேலையில கண்டினியூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கான வருமானம் அதிகரிக்கும். அதே போல் நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கும். என்ன சார் திடீர்னு ஒரு மாற்றம் வருமானா கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக அந்த மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த வருஷத்தில் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் பட்ட கஷ்டம் பார்த்தீங்கன்னா சிலர் யோசிச்சிருப்பீங்க, நான் வந்து நிறைய வேலை செஞ்சு எனக்கு ஒன்றும் நடக்கலை, நான் இதுக்கப்புறம் எப்படியே இருந்துருவானான்னு தெரியலன்னு நிறைய மனசுக்குள்ளே போட்டு புழங்கிட்டு இருப்பீங்க.
அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து பரவாயில்ல நம்மளாலையும் சாதிக்க முடியுன்ற ஒரு எண்ணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. வேலை மாற்றம் பண்ணக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணலாம். இல்லை நான் ஒரு வந்து வேறு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறேன், நான் வெளியூருக்கு வேலைக்கு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன், போகலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போகலாம். வெளிநாடு வாய்ப்புகள் வந்துருச்சுன்னா உங்களை மாதிரி யோகசாலி யாருமே கிடையாது. அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மேஷராசி என்பவர்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஃபேமிலிக்காக நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் செய்யணும், நான் எல்லாரையும் பார்த்துக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகளை கடந்த காலகட்டத்தை தவற விட்டு இப்போ வருத்தப்பட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார், ரெண்டாம் இடத்துல இருந்து. அதான் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தானம். ஏன்னா அந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது வந்து என்னென்னா நோயை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், கடனை கொடுக்கக்கூடிய இடம், பெரிய பெரிய லெவலில் எதிரிகளை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அந்த ஆறாம் இடத்தை குரு பார்வை பார்த்த உடனே என்னன்னா முதல்ல உங்களுடைய கடன் பிரச்சனை குறையும். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு மூணு வருஷத்துல நிறைய கடன் வந்துருச்சு எனக்கு, அதனால் சில நேரங்களில் கடன் கட்ட முடியாதுன்னு நிறைய அவமானப்பட்டுட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் கடன் பிரச்சனை குறையும். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்பு அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க மேஷராசி என்பவர்கள். தலையில் பிரச்சனை வந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, எனக்கு கையில் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துச்சு, இந்த மாதிரி நிறைய உடல்நிலை உபாதைகளை கடந்த ஒரு ஒன்றரை வருஷம் நிறைய சந்திச்சிட்டீங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள், பொருள் இழப்பு, அதனாலே என்னால் திருப்பி பழைய மாதிரி நான் வந்து ஒரு தொழில் பண்ண முடியல, ஒரு வேலைக்கு போக முடியலன்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நீங்களும் பழைய மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலைக்கு நல்ல ஒரு தொழில் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் இந்த குரு ப குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும். அந்த குடும்பம் சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய பேர்கிட்ட கடந்த காலகட்டத்தில் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அம்மா கிட்ட சண்டை போட வேண்டியதாக போச்சு சார், அப்பா கிட்ட கருத்து வேறுபாடு, மனைவி கிட்ட சண்டை, குழந்தைங்க கிட்ட சண்டை, அந்த மாதிரி ஒரு சண்டையில் ஒரு நீங்கள் அப்படியே ஒதுக்கி ஒதுங்கி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் இந்த வருஷம் உங்களுடைய குடும்பத்தில் குதூகலமாக இருந்து சந்தோஷமாக இருந்து வாழ்க்கையை நிறைய சுப நிகழ்ச்சிகள் செஞ்சு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. அதே போல் அந்த குடும்பம் சொல்லக்கூடிய நேரத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமை அற்புதமான அமைப்பை இந்த குரு பயிற்சியில் கிடைக்க போகுது. அதனால் கண்டிப்பாக அந்த மேஷராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் வரும். அதே போல் திருமணமாகி பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதே போல் பிரிவினை வந்துருச்சு சார், நான் டைவர்ஸ்லாம் பண்ணிட்டேன், இப்போ இரண்டாம் திருமணம் போகலான்னு நினைக்கிறேன், அது கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது திருமணமாக இருக்கலாம். அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க மேஷராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும்போது, அதே போல் இந்த வெளிநாடு வாய்ப்பு அதான் ரொம்ப விசேஷம். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா, அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்க போகிறார். அப்போ வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக இந்த மேஷராசி நண்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதே போல் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வந்து நான் திருப்பி இந்தியா வரலான் இருக்கேன், எனக்கு வந்து வேலை இல்லாமல் ஆறு மாதம் இருக்கேன், மூணு மாதம் இருக்கேன். ஏன்னா இந்த மேஷராசி நண்பர்கள் எப்போவுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நிலமையில இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேலை இல்லாதனால அப்படியே ரொம்ப சோர்ந்து போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த சோர்வெல்லாம் தீர்ந்து அங்கே உங்களுக்கு வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு கிடச்சி நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது மொத்தத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு நிறைய பண வரவு, சுப நிகழ்ச்சிகள், எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து விடுதலை. அதில் மேஜராக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை முதல்ல குறையும், வெளியில் வராத பணங்கள் வரும். அதே போல் தொழிலில் செய்த முதலீடுகள்லாம் திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மேஷ ராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் தசாபுத்தி ஒரு யோக தசத்தை யோக திசையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன பலன்கள் ரெட்டிப்பு மடங்கில் ப பலன் கிடைக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை அதிக லெவலில் கொடுக்கும். அதே போல் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி விவரம் வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி எனக்கு ஃபோன் வரும். ஏன்னா நான் எங்கள் அப்பா காலத்தில் நாங்கள் நோட்டில் தான் வச்சுருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது எழுதி தர முடியுமான்னு கேட்குறாங்க. நோட்லேயும் எழுதி தரோம், பாஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம், ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம், தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.